முயன்று பாருங்கள். குளிர் தரும் வெண்ணிலவை குடைக்கம்பியால் மறைக்க முயன்று பாருங்கள். இந்தக் கவிதையை கேட்ட பின்பு பாராட்ட முயன்று பாருங்கள்.
உள்ளாடை அணிகையிலே தள்ளாட்டம் நிறுத்த, உணர்ச்சிப் பேச்சில் உண்மை காக்க, தோற்றோர் மத்தியில் வெற்றியை மறைக்க, பாராட்டுக் களத்தில் இயல்பாய் இருக்க, ஓரக்கண் ரசிப்பால் பறக்காமல் நிற்க, அறுசுவை விருந்தில் அரை வயிற்றுடன் நிறுத்த, முட்கள் மலர்கையில் மூர்ச்சையில் தப்ப, பிரார்த்தனை நேரத்தில் இமை இறுக்கி மூட, காணிக்கைப் பையில் கரன்சியை போட முயன்று பாருங்கள். இவை புதிய அனுபவங்கள்.